மதுராந்தகரும் செம்பியன் மாதேவியும் பேசிட்டு இருக்கும்போது வெளியே ஏதோ சத்தம் கேட்கவும் செம்பியன் மாதேவி நான் அது என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு போறாங்க. அது வரைக்கும் நம்ம பொன்னியின் செல்வன் பார்த்துருந்தோம். அதே சமயத்துல இங்க வந்தியத்தேவனும் ஆழ்வார்க்கடியானும் போனாங்க இல்லையா, அவங்க என்ன ஆனாங்கிறத தான் இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்துக்கு தலைப்பே அது என்ன சத்தம். ஓடை அரு அருகில வந்ததுமே படகுல வீட்டிருந்த அரசிளங்குமாரி குந்தவை தான் அப்படிங்கிறது வந்தியத்தேவனுக்கு தெரிஞ்சிருது. ஆழ்வார்க்கடியான் அவ்விடத்துல நிற்கவே வந்தியத்தேவன் தயங்கி நிற்கிறான். அப்பனே, ஏன் நிக்கிற? இளைய பிராட்டி ரொம்ப நேரமா உனக்காக தான் காத்துட்டு இருக்காங்க. படகுல ஏறியதுமே இளவரசர் வந்து விட்டாரு, பத்திரமா இருக்காருங்கிற விஷயத்த நீ முதல்ல சொல்லிடு. உன்னுடைய வீர பிரபாதங்களை எல்லாம் அளந்து விட்டுக்கிட்டு வீண் பொழுதை கழிச்சிட்டு இருக்காத. நான் திரும்பி போகணும். பழையாறையில இன்றைக்கு நாம கலவர பிசாசு அவிழ்த்து விட்டுட்டு வந்தோம் இல்லையா, அது மறுபடியும் பிடித்து கூண்டுல அடைக்க முடியுமா இன்னும் நான் பார்த்துட்டு வரேன். உன்னுடைய தடபுடல் சாகசங்கள் எல்லாம் எத்தனை தொந்தரவுகள் தான் நடக்குதோ போ அப்படின்னு ஆழ்வார்க்கடியான் சலிச்சுக்கிட்டே வந்த வழியா திரும்பி போறாரு. வந்தியத்தேவன் மனசுல ஒரு பெரும் வியப்பு, இவன் எப்படி எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கிறாரு, இத்தனைக்கும் நம்ம ஒரு விவரமுமே கேட்கலையே, வெறும் ஊகமா இல்லை அறிவா? ஆண்டிகள்ல பரம்பரை ஆண்டினும் பஞ்சத்துக்கு ஆண்டின்னு ரெண்டு வகை இருக்கிற மாதிரி ஒற்றர்கள் அப்படி ரெண்டு வகை இருக்கும் போல. நான் அவசரத்துக்கு ஒற்றானே, ஆகையால் அடிக்கடி சங்கடங்கள்லாம் பாக்குறேன். இந்த வைஷ்ணவன் பரம்பரை ஒற்றவன் போல, அதனாலதான் எந்தவித பரபரப்புமே இல்லாம சாவகாசமா தான் வேலையை செஞ்சுட்டு வரான். ஆனா யாருக்காக இவன் வேலை செய்யறான், இவன் தன்னை பற்றி கூறியதெல்லாம் உண்மைதானா பொய்யான்னு ஒரு வித வியப்பாவும் ஆச்சரியமாவும் இருந்துச்சு. இப்படி யோசிச்சுக்கிட்டே ஓடை நீர் கரைக்கு வந்த வந்தியத்தேவன் ஓடத்துல இருந்த இளவரசியோட முகத்தை பாக்குறான். ஆழ்வார்க்கடியானை மறந்தான். தான் போய் வந்த காரியத்தையெல்லாம் மறந்துட்டான். ஏன் உலகையே மறந்து தன்னையே மறந்து நிக்கிறான் வந்தியத்தேவன். ஆஹா, இந்த பெண்ணோட முகம் தன்னை விட்டு சிறிது நேரம் கூட பிரிந்திருக்கவே இல்லை. கனவுலிலும் நனவுலிலும் புயலிலும் மயல் மலையிலும் காட்டிலும் கூட நடுவுல தன்னோட தொடர்ந்து வந்ததுதான் இந்த முகம். ஆயினும் என்ன விந்தைனா நேர்ல பார்க்கும்போது இந்த பெண் முகத்தின் அழகு எதனால அதிகமா இருக்குதுன்னு தெரியல. தொண்டையே வந்து அடைக்குது அந்த அழகு. நெஞ்சில ஏன் இந்த படபடப்பு? சுயநினைவு இல்லாமலே வந்தியத்தேவன் தண்ணீரில் சில அடிகள் இறங்கி சென்று ஓடத்தில் ஏறிக்கிறான். இளவரசி ஓடக்காரனை பார்த்து சமிக்கை செய்யறான். ஓடம் நகர தொடங்கியது. வந்தியத்தேவனுடைய உள்ளம் ஊஞ்சல் ஆட ஆரம்பிச்சிருச்சு. நிமித்தக்காரா, இளவரசர்களுக்கு மட்டும்தான் நீ நிமித்தம் சொல்வாயா, எனக்கும் சொல்வாயா? நிமித்தம் எப்படி சொல்வாய்? வானத்து கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் பார்த்து சொல்வாயா, இல்ல காக்கை குருவிகளை பார்த்து சொல்வாயா, கைரேகை பார்த்து சொல்வாயா, முகக்குறிதான் பார்த்து சொல்வாய் போல இருக்கிறதே. இல்லாவிட்டில் ஏன் என் முகத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருக்கிறாய்? இப்படி உயர்குல பெண்கள் யாரும் உன்னிடம் நிமித்தம் கேட்க இதுவரை வந்ததே இல்லையா என்று அரசிலங்குமாரி கூறியதும் வந்தியத்தேவன் செவியில் இனிய கிண்கிணி நாதமாகவே ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மணி, நிமித்தம் பார்ப்பதாக தங்கள் முகத்தை பார்க்கவில்லை. எங்கேயோ எப்போதோ பார்த்த முகம் போல் இருக்கிறது. அதான் ஞாபகப்படுத்திக் கொள்ள முயல்கிறேன். தெரியும் தெரியும், நீ மிக்க மறதிக்காரர் என்று எனக்கு தெரியும். நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஏறக்குறைய நாற்பது நாளைக்கு முன்னால குடந்தை ஜோதிடர் வீட்டில் முதன் முதலாக பார்த்தீர். பிறகு அன்றைக்கே அரசலங்காற்றங்கரையில் பார்த்தீர். அம்மணி, நிறுத்துங்கள். தங்கள் வா வார்த்தையை நான் நம்ப முடியவில்லை. நாற்பது நாளைக்கு முன்புதான் தங்களை முதன் முதலாக பார்த்தேன். நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பார்க்கவில்லை. நூறு நூறு ஜென்மங்களில் நூறாயிரம் தடவை தங்களை பார்க்கவில்லையா? மலையடிவாரத்தில் பார்க்கவில்லையா? குன்றின் உச்சியிலே பார்க்கவில்லையா? நீர் சுனையில் ஓரத்தில் பார்க்கவில்லையா? அடர்ந்த காட்டின் மத்தியில் கொடும் புலியினால் துரத்தப்பட்டு ஓடி வந்த தங்களை நான் காப்பாற்றவில்லையா? வேலெறிந்து அந்த புலியை கொல்லவில்லையா? அப்போது நான் காட்டில் வேட்டையாடி திரிந்த வேடவனாக இருந்தேன். விதவிதமான வர்ண சிறகுகள் உள்ள அழகான கிளிகளை வலை போட்டு பிடித்து கொண்டு வந்து கொண்டிருந்தேன். தாங்கள் அந்த கிளிகளை என்னிடமிருந்து வாங்கி கொண்டு வானத்தில் பறக்க விட்டு கலகல என்று சிரித்தீர்கள். ஒரு சமயம் நான் மீன் பிடிக்கும் வலைஞனாக இருந்தேன். தூர தூரங்களில் உள்ள ஏரிகளுக்கு ஆறுகளுக்கும் சென்று வெள்ளி மீன்கள், தங்க மீன்கள், மரகத மீன்கள் பிடித்து கொண்டு கொடுத்தேன். அவற்றை தாங்கள் வாங்கி கொண்டு மறுபடியும் ஓடும் தண்ணீரில் விட்டு அவை துள்ளி நீந்தி செல்வதை பார்த்து மகிழ்ந்தீர்கள். தொலை தூரங்களில் உள்ள கடல்களுக்கு சென்று கடலின் ஆழத்தில் மூச்சு பிடித்து மூழ்கி முத்துக்களையும் பவளங்களையும் சேகரித்து கொண்டு வந்து கொடுத்தேன். தாங்கள் அவற்றை கையினால் அளந்து பார்த்துவிட்டு ஊரில் உள்ள சிறுவர் சிறுமிகளை அழைத்து அவர்களுடைய சின்னஞ்சிறு கைகளில் முத்துக்களையும் பவளங்களையும் கொடுத்தீர்கள். முன்னூறு வருஷங்கள் வளர்ந்த இலந்தை மரத்திலிருந்து முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை விளையும் இலந்தை கனியை காத்திருந்து பறித்து வந்து தங்களிடம் கொடுத்தேன். அதை தாங்கள் வளர்த்த நாகவனாய் பறவைக்கு கொடுத்து அது கனியை கொத்தி கொத்தி தின்னுவதை பார்த்து ரசித்தீர்கள். தேவலோகத்துக்கு போய் அங்குள்ள மந்தார மலர்களையும் முன் பொழிந்தேன். உங்கள் கொல்லை வேலியில் பூக்கும் முல்லை மலரின் அழகுக்கும் மணத்துக்கும் இவை ஈடாகுமா என்று சொல்லிவிட்டீர்கள். தேவேந்திரனிடமிருந்து அவன் அணியும் ஒப்பில்லா ரத்தன ஹாரத்தை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தேன். ஒழுக்கமற்ற இந்திரன் அணி மாலை நான் கையினாலும் தொடுவேனா என்று சொல்லிவிட்டீர்கள். கைலாசத்துக்கு சென்று பார்வதி தேவியின் முன்னால் தவம் கிடந்து தேவி பாதத்தில் அணியும் சிலம்பை வாங்கி கொண்டு வந்தேன். தங்கள் பாதங்களில் சூட்டி விடுவதாக சொன்னேன். ஐயையோ, ஜெகன்மாதேவியின் பொற்பாத சிலம்பு என் காலில் படலாமா? என்ன அபச்சாரம், திரும்ப கொண்டு போய் கொடுத்து விட்டு வா என்றீர்கள். போர்க்களத்துக்கு சென்று அறுபத்தி நாலு தேசங்களிலும் அரசர்களை வென்று அவர்களுடைய மணிமகுடங்களெல்லாம் சேகரித்து கொண்டு வந்து தங்கள் முன் காணிக்கை செலுத்தினேன். தாங்கள் அந்த மணிமகுடங்களை கால்களால் உதைத்து தள்ளினீர்கள். ஐயோ, தங்கள் மெல்லிய மலர்பாதங்கள் நோகுமோ என்று கவலைப்பட்டேன். இளவரசி, இவையெல்லாம் உண்மையா இல்லையா? அல்லது நாற்பது நாளைக்கு முன்பு முதன் முதலாக தங்களை நான் பார்த்ததுதான் உண்மையா என்றான் வந்தியத்தேவன். அப்படியும் அவன் பேசி முடித்து விட்டதாக காணப்படவில்லை. தேவி, இன்னொரு ஞாபகம் வருகிறது. ஒரு சமயம் வெள்ளி ஓடத்தில் நாம் ஏறி தங்க பிடி போட்ட தந்தக துடுப்புகளை பிடித்து கொண்டு வானக்கடலில் வெண்ணில அலைகளை தள்ளிக்கொண்டு பிரயாணம் செய்தோம் என்று ஆரம்பித்தான்.
ஐயையோ, இந்த நிமித்தக்காரனுக்கு நன்றாய் பைத்தியம் பிடித்து விட்டது போல் இருக்கிறது. படகை திருப்பி கரைக்கு கொண்டு போக வேண்டியதுதான் என்றாள் இளவரசி. இல்லை தேவி, இல்லை. சற்று முன்னால் இந்த ஓடக்கரைக்கு வந்து சேரும் வரையில் என் அறிவு தெளிவாகத்தான் இருந்தது. இல்லாவிட்டால் இந்த பழையாறை நகருக்குள் பிரவேசிப்பதற்கு நான் உபாயம் கண்டுபிடித்திருக்க முடியுமா? மதுராந்தக தேவரின் நிமித்தக்காரன் என்று சொல்லி அதை நம்பும்படியும் செய்து அரண்மனைக்கு வந்திருக்க முடியுமா? வைத்தியர் மகனிடம் இருந்துதான் அவ்வளவு எளிதில் தப்பித்து வந்திருக்க முடியுமா? இந்த படகில் ஏறி தங்கள் திருமுகத்தை பார்த்தவுடனே தான் மது உண்டவனைப் போல் மதிமயங்கி போய்விட்டேன் என்று சொன்னான் வந்தியத்தேவன். ஐயா, அப்படியானால் என் முகத்தை தாங்கள் பார்க்க வேண்டாம். இந்த ஓடையின் தெளிந்த நீரை பாரும், நீல வானத்தை பாரும், ஓடக்கரையில் வானாலாகி வளர்ந்திருக்கும் மரங்களை பாரும், அரண்மனை மாடங்களை பாரும், பளிங்கு கற்கள் படிந்துரையில் பாரும், இந்த ஓடையில் பூத்திருக்கும் ஆம்பல் மலர்களையும் செங்கழு நீர் பூக்களையும் பாரும், அல்லது இந்த செவிட்டு ஓட்டக்காரனின் ஓடக்காரனின் முகத்தையாவது சற்றே பாரும். அவ்விதம் பார்த்து கொண்டே தாங்கள் போன காரியம் என்ன ஆயிற்று, காயா பழமா என்று சொல்லும். இளவரசை அழைத்து வந்தீரா, சௌக்கியமா இருக்கிறாரா, எங்கே விட்டு வந்தீர், யாரிடம் விட்டு வந்தீர் என்று முதலில் தெரியப்படுத்தும். பிறகு இங்கிருந்து புறப்பட்டு முதலில் நடந்தவை எல்லாவற்றையும் சொல்லும் என்று இளவரசி கூறினாள். அதற்கு வந்தியத்தேவன், தேவி, தங்களிடம் ஒப்புக்கொண்டு போன காரியத்தை வெற்றிகரமாக முடித்திராவிட்டால் தங்களிடம் திரும்பி வந்து என் முகத்தை காட்டியிருப்பேனா? இளவரசரை இலங்கையிலிருந்து அழைத்து கொண்டு வந்து அதற்கேற்ற ஆயிரம் இடையூறுகளையும் வெற்றி கொண்டு அழைத்து வந்தேன். இளவரசர் சுகமாக இருக்கிறார் என்று நான் சொல்ல முடியாது. நான் அவரை விட்டு பிரியும் போது அவருக்கு கடுமையான சுரம். ஆனால் பத்திரமான கையில் அவரை ஒப்படைத்து வந்திருக்கிறேன். ஓடக்கார பெண் பூங்குழலியிடமும் பூக்கார சிறுவன் சேந்தன் அமுதனிடமும் இளவரசரை விட்டு வந்திருக்கிறேன். அவர்கள் இளவரசரை காப்பாற்றுவதற்காக நூறாயிரம் தடவை வேண்டுமானாலும் தங்கள் உதரை உயிரையே கொடுப்பார்கள். அச்சமயம் தூரத்தில் பயங்கரமான குழப்பமான அதே அநேகமாக குரல்கள் ஓராயிரம் ஓலம் போன்ற சத்தங்கள்லாம் எழுகிறது. சத்தம் வந்த திசையை அரசிலங்குமாரி வந்தியத்தேவன் பயத்தோடும் கவலையோடும் நோக்கிறார்கள். அது என்ன ஆரவாரம்? கோபம் கொண்ட ஜனத்திரர்களின் கூக்குரல் என்றல்லவா தோன்றுகிறது? ஆம், அப்படித்தான் தோன்றுகிறது என்றான் வந்தியத்தேவனும்.